Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்பில் வெளியான புதிய தகவல். அடுத்த மாதம் முதல் கடுமையாக்கப்படவுள்ள நடைமுறை. போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த துயரம், நடுவீதியில் முடிந்த வாழ்க்கை. மதுபோதையில் பேருந்து செலுத்திய சாரதி கைது. காட்டுக்கு சென்ற மூன்று பிள்ளைகளின் தந்தை சடலமாக மீட்பு. பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது. தூங்கிக் கொண்டிருந்த கணவனுக்கு மனைவி கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம், தகாத உறவால் விபரீதம். முல்லைத்தீவு நோக்கி சென்ற வாகனம் கோர விபத்து, தமிழ் இளைஞர்கள் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் நாளை வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஆறு லட்சத்து இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டு பயனாளர்களுக்கான ரூபா மூன்று மில்லியன் பதினான்கு கோடியே இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயமாக்கப்படும் என மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் முதலாம் திகதி முதல் இந்த நடவடிக்கை கட்டாயமாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கூறுகையில், பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பெறாத பயணிகள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். பயணிகள் பேருந்துகளில் ஜிபிஎஸ் சாதனங்கள் பொருத்தப்படும் என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நிட்டம்புவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொழும்பு கண்டி பிரதான வீதியில் நம்புலுவ சந்திக்கு அருகில் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த டிப்பர் லொரி எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலத்த காயமடைந்து வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் வரக்காப்பொல மகேனகமவை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் என தெரிய வந்துள்ளது. சடலம் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. டிப்பர் லொரியின் சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நிட்டம்புவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதுபோதையில் பேருந்து செலுத்தியதாக கூறப்படும் சாரதியொருவர் நுவரெலியா கந்தப்பளை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
உடபுசலாவையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்திய சாரதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சாரதியை கைது செய்யும் போது அவர் செலுத்திச் சென்ற பேருந்தில் சுமார் முப்பது பேர் பயணித்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். உடபுசலாவை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதான சாரதியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லிந்துலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வலகா தோட்டத்தை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான எழுபது வயதான முதியவர் ஒருவர் நேற்று காணாமல் போன நிலையில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த முதியவர் நேற்றைய தினம் தனது வீட்டிற்கு தேவையான விறகை தேடுவதற்காக அருகில் உள்ள காட்டிற்கு சென்றுள்ளார். எனினும் அவர் மாலை வரை வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. முதியவர் வீட்டுக்கு வராத காரணத்தினால் அவரது உறவினர்கள் அவரை தேடும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை அந்த முதியவர் சடலமாக அருகிலுள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் காணாமல் போன முதியவரே என அவரது உறவினர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டதை தொடர்ந்து சடலம் தொடர்பாக லிந்துலை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. பண்டாரகம வேவிட்ட குளத்தில் சட்டவிரோதமாக கற்களை நிரப்பியதாக சந்தேகத்தின் பேரில் பண்டாரகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரகம போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் எட்டு மீட்டர் அகலமும் இருபது மீட்டர் நீளமும் கொண்ட குளத்தின் ஒரு பகுதியில் ஏபிசி கற்கள் நிரப்பப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நிரப்புதல் தொடர்பாக வேளாண் ஆராய்ச்சி அதிகாரி பண்டாரகம போலீசில் செய்த புகாரை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தூங்கிக் கொண்டிருந்த கணவனை அவருடைய மனைவி கோடாரியால் கொத்திய சம்பவம் மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பொத்துவில் வீதி பத்தொன்பதாம் கட்டை பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்றுள்ளதாக பொத்துவில் போலீசார் தெரிவித்தனர். நான்கு குழந்தைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவருக்கே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேறொரு பெண்ணுடன் கணவன் தொடர்பில் இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக மனைவியிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதில் பலத்த காயமடைந்த கணவன் சியம்பலாண்டுவ ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். தற்போது மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபரான நாற்பது வயதுடைய பெண் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு சியம்பலாண்டுல நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மிரிகம சந்திக்கு அருகில் இன்று அதிகாலை சம்பவித்த வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. செம்மலை, வள்ளிபுனம், புதிய குடியிருப்பு, வேணாவில் பகுதிகளைச் சேர்ந்த ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற லொரியும் குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேனும் இன்று அதிகாலை தலாவ மிரிகம சந்திக்கு அருகிலுள்ள மொரகொட பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனின் ஓட்டுநர் மற்றும் லொரியின் ஓட்டுநர் உட்பட ஆறு பேர் சிகிச்சைக்காக தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். வேனில் பயணித்த மூன்று பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வேனில் பயணித்த ஏனைய மூன்று பேர் ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மற்றொருவர் உயிரிழந்தார். ஏனைய இருவரின் நிலைமை மோசமாக உள்ளது என போலீசார் தெரிவித்தனர். தனியார் ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த இந்த வேன் ஜாயிலவிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்தது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் வேன் ஓட்டுநர் உட்பட நான்கு பேர் அடங்குவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். வேனின் ஓட்டுநர் உறங்கியமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்து குறித்து தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.